பொது பக்தர்களுக்கு பதிலாக விஐபிகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்தியதே காரணம் என்று ராகுல் கண்டன பதிவை வெளியிட்டிருக்கிறார். கும்பமேளாவில் கூட்ட நெரிசலில் பலர் காயமடைந்த நிலையில் தற்பொழுது பொது பக்தர்களுக்கு சலுகை தராமல் விஐபிகளுக்கு அனுமதி அளித்ததே காரணம் என்று ராகுல் காந்தி கண்டனத்தை பதிவு பதிவிட்டிருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். கும்பமேளாவில் கூட்ட நெரிசல் விவகாரம் தொடர்பாக ராகுல் கண்டன பதிவை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ் வணக்கம். தற்பொழுது கும்பமேளாவில் கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் காயமடைந்திருக்கின்றனர். இது தொடர்பாக தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி கண்டன பதிவை வெளியிட்டிருக்கிறார். என்னென்ன தெரிவித்திருக்கிறார்?
வணக்கம். மகா கும்பமேளத்தில் கூட்ட நெரிசல் காரணமாக பலர் கடு படுகாயமடைந்திருந்தார்கள். ஒரு சிலர் உயிரிழந்திருப்பதாக வரக்கூடிய தகவல் என்பது அதிர்ச்சி அளிக்கிறது, மேலும் வருத்தம் அளிப்பதாக இருக்கிறது என எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய காங்கிரசின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாக பதிவிட்டிருக்கிறார். மேலும் இந்த உயிரிழந்தவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதுடன் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைவார்கள் என நம்புகிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தவறான நிர்வாகம், முறைகேடு மற்றும் நிர்வாகத்தின் சிறப்பு கவனம் பொதுமக்களுக்கு பக்தர்களுக்கு பதிலாக விஐபிகளுக்கு இருந்தது இருந்தது காரணம்தான் இந்த துயர சம்பவத்திற்கு காரணம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மகா கும்பமேளத்திற்கு இன்னும் நிறைய நேரம் உள்ளது, இன்னும் பல மகஸ்தானங்கள் நடக்க உள்ளன. இன்று போன்ற ஒரு ஒரு சோகமான சம்பவம் மீண்டும் நடக்காமல் இருக்க அரசு அமைப்பை மேம்படுத்த வேண்டும், பாதுகாப்பு ஏற்பாடு ஏற்பாடுகளை தீவிர கவனம் செலுத்தி பலப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். மேலும் விஐபி கலாச்சாரத்தை கட்டுப்படுத்தி பொது பக்தர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய அரசு முறையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு காங்கிரஸ் தொண்டர்கள் மற்றும் தலைவர்கள் உறுதுணையாக நிற்பார்கள். மேலும் அவர்களுக்கு உதவி செய்யுமாறு காங்கிரஸ் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளுக்கு ராகுல் காந்தி வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.